வணக்கம். Viduthalai Rajendran. பிராண்ட் நேம் அப்படின்னு புகழ்பெற்ற நிறுவனங்கள் தங்களுடைய பெயர்களை காப்பாற்றிக் கொள்கின்றன. அந்த பெயருக்கே ஒரு மதிப்பு இருக்குது. பொதுவாக வெற்றி பெற்ற நிறுவனங்கள் எதுவுமே தன்னுடைய பெயரை மாற்றிக்கொள்வது இல்லை. இந்த பெயரை மற்றவர்களுக்கு கொடுத்து அதை வைத்து வியாபாரம் செய்வதும் உண்டு. தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் கோயில்கள் கடவுள்களுடைய பெயர் மாற்றங்கள் எங்கேயாவது நிகழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் இப்போ கோயிலினுடைய பெயர் மாற்றம் ஒன்று சபரிமலையில் நிகழ்ந்திருக்கு. சபரிமலை கோயில் அதை இனிமேல் ஐயப்பன் கோயில் என்று பெயர் மாற்றம் செய்ய போகிறோம் என்று திருவாங்கூர் தேவஸ்தானம் அறிவிச்சிருக்கு. இது எப்படி பெயர் மாற்றத்தை நீங்க செஞ்சீங்க, யாரை கேட்டு செய்தீர்கள் என்று கேரள மாநில அறநிலைத்துறை அமைச்சர் தேவஸ்தானம் போர்டை பார்த்து ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இதற்கு திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டு தந்திருக்கிற ஒரு பதிலில் ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது 1950வது வருடம் சபரிமலை கோயிலில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு கோயிலுக்குள் இருக்கிற கர்ப்பகிரகம், கர்ப்பகிரகத்துள் இருக்கிற பகவான் எல்லாமே எரிஞ்சு போயிட்டாங்க. அதற்கு பிறகு ஐயப்பன் புதிதாக அங்க நிர்மாணிக்கப்பட்டான். அப்படி ஐயப்பன் புதிதாக தீ விபத்திற்கு பிறகு நிர்மாணிக்கப்பட்டதற்கு, அதாவது பிரதிஷ்டை செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த சபரிமலை கோயில் ஐயப்பனுக்கு காணிக்கையாக்கப்பட்டு விட்டது. எனவே அது முதல் இது ஐயப்பன் கோயில் தான் என்று திருவாங்கூர் தேவஸ்தானம் இப்ப வாதிடுகிறது. ஆக கோயிலினுடைய பெயர்களை திருவாங்கூர் தேவஸ்தானம் தானாக மாற்றிக்கொள்கிறது. ஏற்கனவே இருந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஐயப்பனையும் தீ விபத்திற்கு பிறகு புதிதாக மாற்றிக்கொண்டு புதிய ஐயப்பனையும் பிரதிஷ்டை செய்கிறார்கள். எல்லா மாற்றங்களும் நடக்கலாம். ஆனால் பெண்களை ஐயப்பன் கோயிலுக்குள் விடுவதை மட்டும் இவர்கள் மாற்ற மாட்டார்களாம். சிந்தித்து பார்ப்போம். நன்றி.